எங்க கிராமத்துல இருந்து அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பொங்கல் கொண்டாடுறாங்க. ஆனா பொங்கலை வந்து ஃபுல்லா முழுசா தெரிஞ்சுக்காம பொங்கல் கொண்டாடுறாங்க. உண்மையான ஒரு உழவன் என்னைக்கு வந்து அவங்க மகிழ்ச்சியா பொங்கலை கொண்டாடுறானோ அதான் உண்மையான உ- உழவர் திருநாள். எதுக்கு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேர் கிராமங்கள்ல பொங்கல் கொண்டாடுறாங்க, சிட்டில பொங்கல் கொண்டாடுறாங்க, வீட்டுல வச்சு பொங்கல் கொண்டாடுறாங்க. ஆனா அதை பத்தி சரியா விளக்கம் கொடுக்க தெரியல. ஒரு விவசாயி வந்து ஒரு உழவன், உண்மையான ஒரு உழவன் ஒரு ஆறு மாத காலமா ஒரு பயிரை விளைய வச்சு கஷ்டப்பட்டு அதை அறுவடை செஞ்சு அதை போய் விற்பனை கொண்டு போறோம்னா அங்க ஒரு அவனுக்கு சரியான ஒரு விலையை வந்து யாரும் தீர்மானிக்கிறது கிடையாது. தான் விலை விளைய வைக்கிற பயிர் கூட அங்க வந்து அவனால வந்து விலையை தீர்மானிக்க முடியல. அது கூட அங்க அவங்க தான் விலையை சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து உழவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இன்னைக்கு நாங்களாம் வந்து இன்னைக்கு வயலுக்கு மம்டி எடுத்துட்டு வேலைக்கு போனோம்னா ரொம்ப வ- வ- நாங்க வர்றதுக்கு நாலு அஞ்சு மணி ஆயிடும். இன்னைக்கு வந்து எங்க ஊர்லாம் வந்து மாட்டை வச்சு விவசாயம் நாங்க பண்ணியிருக்கோம். மாட்டை வச்சு விவசாயம் நாங்க பண்ணியிருக்கோம். அதை பத்தி எங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். உண்மையான உழவர்களுக்கு வந்து உண்மையான வந்து உண்மையா வந்து அவங்களுக்குலாம் ஊதியம் கிடைக்கணும். அவங்களாம் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தான் உண்மையான பொங்கல் வந்து அவங்க தான் கொண்டாடணும், சரிங்களா? அதை முதல்ல தெரிஞ்சுங்க. நிறைய பேர் பேசுறாங்க, எல்லாரும் கொண்டாடுங்க. ஆனா உண்மையான பொ- என்னைக்கு உ- உழவர்களுக்கு வந்து உண்மையான ஒரு இது வந்து சம்பளமோ ஒரு பணமோ சரியா கிடைக்குதோ அதுதான் உண்மையான தமிழர் திருநாள். அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வச்சா வரும் பணம். ஸ்டாலின் எல்லாருக்கும் கொடுத்தாரா மூவாயிரம் ரூபாய் பணம்?
ஆஹ்
பொங்கலுக்கு கரும்பு வாழைப்பழத்தோட கொடூரமா சொல்றா.
கொடூரமா இப்ப பாரு, சக்கரை பொங்கலை விரும்பு, சாப்பிட்ட பிறகு கடிக்க கரும்பு.
கொடூரமா. இதே கேளு, உடம்புக்கு தேவை பழம், எங்க வீட்டுல இருக்க நிறைய வாழைப்பழம்.
கொடூரமா தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல்.